ஈரேழு உலகங்கள் என கூறப்படுவது ஏன்?
ஈரேழு உலகங்கள்.
ஈரேழு. ஓ.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணங் காத்தவளே பின் கரந்தவளே என்று சொல்லி அம்பாளுடைய அபிராமி அந்தாதி சொல்லுகிறது.
ம். அபிராமி முதல் வருது.
இந்த 17 27 14 உலகங்களையும் படைத்தவள், காத்தவள், பின் தன்னிடம் ஒடுக்கியவள் என்று சொல்லி அபிராமி அந்தாதி சொல்லுகின்றது.
ம்.
நின் கிண்கிணி யோசை 14 உலகமும் கேட்டதுவே என்று சொல்லி வருகின்றது.
என்ற ஒரு இதுவும் வருது.
ஈரேழு உலகமும் படைத்தும் காத்தும் அழித்தும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த ஈரேழு உலகங்கள் வந்து எங்களுக்கு இமீடியட் நெய்பர்ஹுட், எங்களுடைய உலகங்களுக்கு இமீடியட் நெய்பர்ஹுட். எம்முடைய உலகத்தை சொல்லுவோம், அதாவது எங்களுடைய கேலக்சியை சொல்லுவோம் பூலோகம்.
ம்.
பூலோகம், இந்த பூலோகம் தான் எங்களுடைய மில்கி வே கேலக்சி. இதில் மட்டுமே கிட்டத்தட்ட 200 தொடக்கம் 400 பில்லியன் ஆஃப் சன் ஃபேமிலிஸ் இருக்குது, சூரிய குடும்பங்கள் இருக்கின்றன இதில் மட்டும்.
இதில் மட்டும்.
அதில் இருக்கிற ஒரு சூரிய குடும்பம் தான் எங்களுடைய சூரிய குடும்பம். இதில் தான் நாங்கள் இப்போ செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்குதோ அதுக்கு போகலாமோன்னு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இல்லையோன்னு பார்க்குறோம்.
இவ்வளவும் கடந்து அங்கால போவதை நினைத்து பார்க்க முடியாது. இந்த பூபோலோகத்துக்கு அடுத்த எங்களுக்கு இமீடியட் நெய்பர்ஹுட் வந்து புவர்லோகம்.
புவர்லோகம்.
புவர்லோகம் இது விஞ்ஞானத்திலே அன்ட்ரோமீடா கேலக்சி என்று சொல்லுகிறார்கள்.
ம் ம் ம்.
அன்ட்ரோமீடா கேலக்சி என்று சொல்லுகிறார்கள்.
மீடா கலை.
புவர்லோகத்துக்கு அடுத்ததாக காணப்படுவது சுவர்லோகம். சுவர்லோகம், சுவர்கலோகம், ஹெவன்ஸ்.
ம் ம் ம்.
இது ட்ரையாங்குலர் கேலக்சி என்று சொல்லி விஞ்ஞானத்திலே மூன்றாவது எங்களை நெய்பர்ஹுட்டை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ஓ, வந்திருக்கு வந்திருக்கு.
ஒன்றிலே அங்கே வந்திருக்குது, அதுகளெல்லாம் வந்திருக்குது. இந்த பூலோக, புவர்லோக, சுவர்லோக. அதற்கு அப்பாலே இருப்பது மகர்லோகம்,
ம்
அதற்கு அப்பாலே இருக்கிறது தபலோகம். அப்ப பூலோக, புவர்லோக, சுவர்லோக, மகலோக, தபர்லோக, அப்ப எல்லாமாக எங்களுக்கு பூர், புவ, சுவ, மக, தப, மற்றது அதுக்கு அங்கால சத்தியலோகம்
ம்.
என்று வருகின்றது. அப்ப இந்த உலகங்களை எடுத்து பார்த்தால் இந்த 7 உலகங்களும் மேலே இருக்கின்றதா. இது ஒரு கேள்வி இருக்குது, இது என்ன மேலே கீழே கதை கதைக்கிறீங்கள் என்று கேட்பினான்.
மேலே கீழே ஓ ஓ.
இந்த மேலே கீழே எங்களால் சொல்ல முடியாது. இது வந்து இறைவன் இதுக்குள்ள இருந்து கொண்டு என்னென்று மேலே கீழே சொல்ற, இந்த பூமிக்கே மேலே கீழே சொல்ல இயலாது.
ம்
அப்ப இந்த உலகங்களுக்கு எப்படி மேல் கீழ் சொல்றது?
ம்.
இதுக்கு அப்பாலே இருக்கின்ற ஒருவர் தான் சொல்ல முடியும். இதுக்கு அப்பாலே இருக்கின்ற ஒருவர் தான் சொல்ல முடியும் இந்த இதுக்கு மேல் கீழ் இதுகளை. ஆகவேதான் சொல்லுவார்கள் என்று கேட்டால், இந்த விவரங்கள் எல்லாம் தந்தது உள்ளுக்கிருந்து நாங்கள் கண்டுபிடிக்க முடியாது. இதற்கு அப்பாலே இருக்கின்ற ஒருவரால் அருளப்பட்டவைதான் இந்த உண்மைகள். இது 7 லோகங்களை பற்றி சொன்னோம். அதே மாதிரியாக கீழே 7 லோகம் இருக்குது.
உலகங்கள்.
கீழே ஏழு லோகம் இருக்கு. ஒருவர் விழுந்துட்டால் என்ன சொல்றோம்?
கீழே விழுந்துட்டேன்னு தான் சொல்கிறோம்.
கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லுவோம். அவர் பிஸ்னஸ் வச்சிருந்தவர் நல்லா நொந்து போனார், எல்லாம் போட்டு.
ஆ ஓ ஓ ம்.
ரெண்டா என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம் நாங்கள்?
அவர் நட்டமாக இல்லாமல் விழுந்தார்.
அதல பாதாளத்தில் விழுந்துட்டார்.
ஓ அதில் பாதாளம்.
என்ன சொல்றோம் நாங்கள்? அதல பாதாளத்தில் விழுந்துட்டார். அது என்ன அதல பாதாளம்?
அதில் அப்போ அதுவும் ஒரு லோகங்க.
எங்களுக்கு தெரியும், கீழே என்றா பாதாள லோகங்கள் கீழே என்ற ஒரு கருத்து இருக்குது.
ஓ ஓ எல்லாம் சொல்லுவார்களா அது.
சில பேர் சொல்லுவார்கள் பூமிக்கடியிலே இருக்கின்ற லோகங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். பூமிக்கடியிலே இருக்கிற லோகங்கள் அல்ல, இந்த பாதாள லோகம் என்பது என்ன மாதிரி என்று சொன்ன இந்த ஹிந்து காஸ்மாலஜி தெரிஞ்சிருக்க வேணும்.
ஓ ஓ
பாதாள லோகம் என்பது கீழே இருக்கிற லோகங்கள் எல்லாவற்றையும் சப்டெரேனியன் பாரடைசஸ்.
அன்று சொல்லி அவ சொல்லப்படுது.
ஓ, சப்டெரேனியன் பாரடைசஸ். இந்த சப்டெரேனியன் பாரடைசஸ்ல வந்து சொல்லுவார்கள் என்று கேட்டால் யார் இருக்கிறன்னு சொன்னா முதலாவது இருக்கிற அதலம், அதுக்கு அடுத்தது விதலம், அதுக்கு அடுத்தது சுதலம், அதுக்கு அடுத்தது தலாதலம், அதுக்கு அடுத்தது ரசாதலம், அதுக்கு அடுத்தது மகாதலம்.
அதில் பாதாளம்
ஆக டிஸ்டன்ஸில் கீழே இருக்கிறது பாதாளம்.
கீழே.
அப்போ ஆக கீழே இருக்கிற முதலாவது அதலம், அடியில் அந்த அடுத்து இந்த எல்லையில அதலம், அந்த எல்லையில பாதாளம். அதான் கீழே விழுந்துட்ட வர சொல்றோம், அதல பாதாளத்தில் விழுந்துட்டார்.
ம்.
சொல்றது இந்த சொற்பொருளை விளங்கி கொண்டால் சரி.
அதான் அதான் முக்கியம்.
It's Hindu cosmology.
ம் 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 ம்.
இப்போ மேலே பார்த்தால் பூலோக, புவர்லோக, சுவர்லோக, மகர்லோக, ஜனலோக, அங்கதான் பித்ருக்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்.
தபலோக ரிஷிகள் இருக்கிறார்கள். சத்தியலோக பிரம்மா இருக்கிறார். அந்த ஏழு மேல கீழே அதல விதல சுதல தலாதல ரசாதல மகாதல பாதாள கீழே மேலுலகங்கள் ஏழு, கீழுலகங்கள் ஏழு.
கீழவங்க 7,
இப்போ பூலோகம் வந்து இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கிறோம் இதில்.
நடுவில்
அப்போ அதுதான் 14 உலகம். நின் கிண்கிணியோசை 14 உலகமும் கேட்டதுவே கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவார். முருகனுடைய கிண்கிணியோசை 14 உலகங்களும் கேட்டதாக சொல்லப்படுகின்றது.
14
அப்ப இந்த பூலோகம் வந்து எங்களுடைய ஆகாய கங்கை என்று சொன்னா புவர்லோகத்தை சொல்லுவார்கள், அண்ட்ரோமீடா கேலக்சி அது சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட எங்கட இதுல எங்கட புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட 15 லட்சம் யோசனை விஸ்தீர்ணமா.
யோசனை விஸ்தீர்ணம்
ஒரு யோசனை கிட்டத்தட்ட 8 மைல்ஸுக்கு மேல. அதே மாதிரி சுவர்கலோகம் வந்து 85 லட்சம் யோசனை விஸ்தீர்ணத்தில் இருக்கு. இந்திரன் ஆளுகின்ற உலோகம் ட்ரையாங்குலர் கேலக்சி என்று சொல்லுகிறார்கள். சயன்ஸ் சொல்லுது என்ன? அப்ராக்சிமேட்லி 2.6 மில்லியன் லைட் இயர்ஸுக்கு அங்கால இருக்குது. இது புவர்லோக 2.6 மில்லியன் லைட் இயர்ஸுக்கு அங்கால இருக்குது.
மில்லியன்.
அது இந்த வித் வந்தே 250 மில்லியன் லைட் இயர்ஸ் அந்த வித்தை கடக்கிறதுக்கு.
It has 1 trillion stars. அங்கே 1 trillion stars இருக்குது. இது எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற புவர்லோகத்தை பற்றி அண்ட்ரோமீடா கேலக்சி என்று விஞ்ஞானம் சொல்லுகின்ற விவரங்கள். இதைத்தான் எங்களுடைய கந்தபுராணத்திலே அண்டகோஷ படத்திலே வரும். புவர்லோகத்தின் நிலத்தகைய தொகை 15 இலக்கமாகும். புவர்லோகங்களில் 15 லட்சம் கேலக்சிஸ் இருக்குதாம். தொகலடு சேத்தருமிப்பதத்தின் மீது சுவர்லோகம் 85 இலக்கமாங்கே. அதுக்கு மேலே சுவர்க்கலக்க லோகத்தில் வந்து 85 லட்சம் கேலக்சிஸ் இருக்குது. புகழடு வானவரும் புறரும் போற்ற புரந்தரன் வீட்டு அருந்து அரசு புரிவன். அங்கே வானவரும் புறரும் போற்ற புரந்தரன் என்று சொல்லப்படுகின்ற இந்திரன் அரசு புரிகின்ற இடம் சுவர்க்கலோகம்.
இந்திரன்.
அப்பால் மகலோகம் 2 கோடி, 2 கோடி கலக்சி இருக்குது மகலோகத்தில். மார்க்கண்டாதி மாமுனிவர் பலர் சரிவர் மற்றதன் மேல். மார்க்கண்டேயர் போன்ற பல முனிவர்கள் அங்கே மகலோகத்தில் இருக்கிறார்கள். மார்க்கண்டேயர் எங்களுக்கு தெரியும், சீரஞ்சீவி, 16 வயது என்றும் 16.
ஓம் ஓம். ஓ.
மற்றதன் மேல் இகலோகம் பரவு ஜனலோகம். அதுக்கு மேலே ஜனலோகம் இருக்குது. இல்லை எண் கோடி, 8 கோடி இருக்குது. பிதிர்த்தேவர் இருப்பரங்கன், பிதிர்த்தேவர்கள் இருப்பது ஜனலோகத்தில். அதுக்கங்கால தவலோகம் உன்னதம் 26 கோடி, 26 12 கோடியில கலக்சிஸ் இருக்குது தவலோகத்தில். ஜனகர் முதலாக உடைய அனகர் ஜேவர், ஜனகர் முதலிய பல ரிஷிகள் அங்கே இருக்கிறார்கள். அவன் மேற் சத்திய உலகம் 2 கோடி, 16 கோடி கலக்சிஸ் இருக்குது சத்திய உலகத்தில். அயன் இன்பத்தலம் உலகம் அளிக்குந்தானம் நவதரும் பிரமபதம் 3 கோடி. இந்த சத்திய லோகத்தில் வந்து பிரம்ம பதம் பெற்றவர்கள் இருப்பார்கள். இந்த சத்திய லோகத்தில் ஒரு பகுதியாக பிரம்மபதம் இருக்குது. பிரம்மபதத்தில் 3 கோடி உலகங்கள் இருக்கின்றன. பிரம்மா, சரஸ்வதி, சாவித்திரி, காயத்ரி, சரஸ்வதி என்னுடைய 3 சக்திகளோடு இருக்கின்ற உலகம் பிரம்மலோகம். அதற்கு அங்காலதான் இந்த 7 உலகங்களுக்கும் அங்காலதான் விஷ்ணுனுடைய வைகுந்தம் வருகிறது. நாரணர் வாழ்வே உலகம் ஓர் முற்கோடி. நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கள் என்றால் 7 பிரகாரம். எங்களோட கோயிலில் 5 பிரகாரம், ஸ்ரீரங்கத்தில் 7 பிரகாரம்.
ம். 5000 7.
இந்த 7 உலகங்களையும் தாண்டித்தான் அங்கே நாரணர் அங்கே இருக்கிறார் வைகுந்தத்தில்.
அது அதனுடைய அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு.
அடிப்படையில் கட்டி இருக்குது. அப்ப நாரணர் வாழ்வேறு உலகம் ஓர் முக்கோடி. அதற்கு மேலே சிவலோகம் இருக்குது.
அதுக்கு மேலே சிவலோகம்
சிவலோகன் நாட்கோடி. அதற்கு மீதே திகழண்ட கோலகையங்கோடியாமே. இதெல்லாம் எங்களுடைய பிரம்மாண்டத்தினுடைய பகுதிகளாக இருக்குது. இங்கே இருக்கிற பிரம்ம விஷ்ணு உருத்திரர்கள் பரபிரம்மமோ பரவிஷ்ணுவோ மகாவிஷ்ணுவோ அல்லது பரசிவனோ அல்ல.
அல்ல.
அவர்கள் இவரை தொழிற்படுத்துகின்றார்கள். இவர்கள் தொழிற்படுகின்ற பிரம்ம விஷ்ணு உருத்திரர்கள். இவர்களை தொழிற்படுத்துகின்றது அங்கே இருக்கிற பரசிவன், மகாவிஷ்ணு, பரபிரம்மம் எல்லாம் ஒன்றுதான். அவை இங்கே இவர்கள் தொழிற்படுகின்றவர்கள், மும்மூர்த்திகளாக இருப்பவர்கள். இந்த உலகம் வந்து எங்களோட ஜஸ்ட் இன் இமீடியட் நெய்பர்ஹுட். இதுக்கு அங்கால இன்னும் இருக்கு எக்கச்சக்கமான விவரங்கள். இப்போ 14 உலகத்தை பற்றிய விவரத்தையும் இன்றைய விஞ்ஞானத்தோடையும் தொட்டு கந்த புராணத்தோடையும் தொட்டு எங்களுடைய தேவாரம், அபிராமி அந்தாதி, கந்தர் அலங்காரங்களில் இருக்கிற பாடல்களையும் தொட்டு குறிப்பாக சொன்னோம்.
அதான் இப்போ உண்மையிலே டாக்டர், இப்போ இதெல்லாம் எங்களுடைய பாடல்களே எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் பாடப்பட்டு விட்டது. விஞ்ஞானம் இப்பொழுதுதான் அதை தேடி தேடி கொண்டு கிட்ட கிட்ட போகுது. அப்போ இதுகளை பார்க்கும்போது சிலர் வந்து இதை நம்புகிறார்கள் இல்லையே.
இதுதான் உண்மை.
அதான்.
விஞ்ஞானம் உலகத்துக்கு சொல்லி இருக்குது.
ஓ ஓ.
விஞ்ஞானமே சொல்லுகின்றது தானே. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றலில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன.
பிறகு ம்.
மாணிக்க வாசகர் திரு அண்டப்பகுதியிலே சொல்லுகிறார். அண்டம் என்றாலே கருத்து முட்டை, குக்குடம் என்றால் கோழி, குக்குடாண்டம் என்றால் கோழி முட்டை, மயூரமெண்டா மயில், மயூராண்டமெண்டா மயில் முட்டை.
ம் ம் ம். ம்.
அண்டம்.
ம்.
அப்ப அண்டம் அந்த முட்டை மாதிரி கோலங்கோலமாயே இதுகளெல்லாம் இருக்குதுண்டா அப்பவே தெரிஞ்சிருக்குது.
இருக்குது.
இந்த பூமியே கோல வடிவம் என்று இப்போ ஒரு 200-300 வருஷத்துக்கு முந்தி தான் சொன்னது.
இதான கண்டுபிடிக்க.
ஆரம்பத்தில் அப்படி சொன்னவர்களையே கூப்பிட்டு எரிச்சு போட்டார்கள்.
ஓம் ஓம் ஓம். ம்.
இது இப்போ நடக்கிற விஷயம். இது அந்த காலத்தில் இருந்தே அவங்களை அண்டம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
உண்மையிலே எங்களுடைய அந்த வானியல் சாஸ்திரம் அந்த இது உண்மையிலே பிரமிக்கத்தக்க வகையில் அந்த நாட்களில் இருந்திருக்கு. நாங்கள் அதை விஷயங்களை விளங்காமல்
இது ஒவ்வொரு முறையும் சங்கல்பம் செய்யும் பொழுதே அவர்கள் இந்த உலகங்கள் எல்லாம் சொல்லுவார்கள்.
சொல்லுவார்கள். ம்.
ஆர்ஜிய பிரம்மனே, ஆதி பிரம்மன், இப்போ இருக்கிற பிரம்மன், துவிதீய பரார்த்தே.
ஓ ஓ.
ஒரு பரார்த்தம்ண்டா ஒரு பரார்த்தம் 50 வயசு. அவருடைய கணக்கின்படி அவருடைய எங்களுடைய 432 கோடி வருடங்கள் அவருக்கு ஒரு பகல் பொழுது. எங்களுடைய 432 கோடி வருடங்கள் பிரம்மாவுக்கு ஒரு இரவு பொழுது.
இரவு பொழுது.
இப்படி 864 கோடி வருடங்கள் பிரம்மாவுக்கு ஒரு நாள். இப்படி 365 நாள் அவருக்கு ஒரு வருடம். இப்படி ஒரு பிரம்மாவுக்கு 100 வருடங்கள் ஆயுள். இப்போ இருக்கிற பிரம்மாவுக்கு வந்து 50 வருஷம் முடிஞ்சு 51வது வயசுல முதலாவது வாசம், முதலாவது நாள், அதில் இருக்கிற இத்தனையாவது ரெண்டாவது ஜாமத்தில் இன்ன முகூர்த்தத்தில் இன்ன இது நடக்குது, இதெல்லாம் சங்கல்பம் பண்ணிக்க சொல்றது. இது மாதிரி எத்தனையோ பிரம்மாக்கள் வந்து போயிட்டோம். இந்த உலகங்களும் எத்தனையோ தரம் தோன்றி நின்று ஒடுங்கி போயிட்டு. இப்ப எல்லாம் சொல்லுகிறார்கள், அந்த 10 தலை ராணவன் எங்கே இருந்தான், இந்த அசுரர்கள் எங்கே இருந்தார்கள்.
ம்.
இப்ப இருக்கிற எங்கள உலகம் வந்து விஞ்ஞானத்தின்படி ஜஸ்ட் 13.7 பில்லியன் இயர்ஸ் அகோ. அதுக்கு முந்தி எத்தனையோ தரம் வந்து தோன்றி நின்று இருந்து போயிட்டுது.
வந்து வந்து அழிந்து போயிருக்கு.
அப்ப இருந்த உயிர்கள், அப்ப இருந்த நிலைகள் எல்லாம் வேறு வேறாக மாறுபாடாக இருக்குது. இப்ப இதை புதப்பொருள் ஆராய்ச்சியில கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க.
புதப்பொருள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
எலும்ப காணில் என்பார்கள், பல்ல காணில் என்கிறார்கள்.
ம்.
ஆகவே இதெல்லாம் அந்த நிலைப்படி கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்தந்த தோற்றங்கள் திருப்பி மீளுருவாக்கம் பண்ணும்போது அந்தந்த இடங்களை ஸ்தாபிக்கிறார்கள் திருப்பி.